ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 11வது வகுப்பு தமிழ் இயல் 3ல் இருந்து ஒரு 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். சரியா? டிஎன்பிஎஸ்சி டெட் எக்ஸாம் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான வினாக்கள் வரிசையில் இந்த வீடியோவில் 11வது வகுப்பில் இருந்து நம்ம வினாக்கள் பார்க்க போகிறோம். சரியாம்மா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு 25 வினாக்கள் ஆன்சர் கிடைக்கும், கொஷின்ஸும் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லெசன் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீடுபெற நீள். சரியா? பீடுபெற நீள்னா உயர்ந்து ஓங்குதல் அந்த மாதிரி பொருளில் வரும். இதில் வந்து முக்கியமாக மலை, மலை சார்ந்த இடம் உரைநடையாகவும் சிறப்பு உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படிங்கிறத பற்றிய திருக்குறளும் இந்த பகுதியில் முக்கியமாக இடம்பெற்றுள்ளது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைத்தவர் யார்? அல்லது திராவிடர்கள் மலைநில மனிதர்கள் அப்படின்னு அழைத்த ஒரு அறிஞர் யாரு? சரியா? விடை பார்த்துடலாமாமா? விடை யாருன்னு பார்த்தீங்கன்னா கபில் சுபலமில். சரியா? கபில் சுபலமில் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா திராவிடர்கள், அதாவது தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம மக்களை வந்து மலைநில மனிதர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அதே மாதிரி சேயோன் மேய மைவரை உலகம் அப்படின்னு தொல்காப்பியமும் கூறியிருக்கும். சரியா? ஓகே, அடுத்த வினாவில் பார்த்துடலாம். அது எல்லாமே இது என்ன அப்படின்னா பொருத்துதல். மலைநில மக்கள், மலைவாழ் மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய பெயரும், மலைவாழ் மக்கள் ஒவ்வொரு மாநிலங்களையும் வேறு வேறு பெயர்கள் அழைக்கப்படுவாங்க. அதில் நம்ம தெரியாத ஒரு சில மாநிலங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். கோட்டா, கொண்டா, கொய்டர், மலேரு இது எல்லாமே என்ன அப்படின்னா மலைவாழ் மக்களினுடைய பெயர்கள் தான். அந்தந்த மலை பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள். ஸோ அதில் ஒவ்வொரு மாநிலங்களையும் என்ன பேரில் அழைக்கப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோட்டா அப்படிங்கிறது தமிழ்நாடு. சரியா? கொண்டா அப்படிங்கிறது வந்து ஆந்திர பிரதேசத்தில், தோரா அப்படிங்கிறது வந்து ஆந்திரா தான். கொண்டா, தோரா இது வந்து ஆந்திர பிரதேசம். அப்புறமா கொய்டர் அப்படிங்கிறது ஒடிசா. கோண்டு கொய்டர், கோண்டு கொய்டர் அப்படிங்கிறது ஒடிசா. அதே மாதிரி மலேரு அப்படிங்கிறது கர்நாடகம். சரியா? ஓகே, அடுத்த வினாவுக்கு போயிடலாமா? இதில் வந்து என்னன்னா தவறான இணையை கண்டறிகன்னு சொல்லிட்டு நூலும் அதில் குறிப்பிடக்கூடிய வார்த்தைகளும் நம்ம பார்த்துக்க போகிறோம். சரியாமா? இதில் ஒரு நூல் மட்டும் தவறாக குறிக்கப்பட்டுள்ளது, நம்ம அதை கண்டுபிடிக்கணும். சேயோன் மேய மைவரை உலகம் அப்படிங்கிறது தொல்காப்பியம். அந்த மலை அல்லது குன்று இந்த பெயர்கள் எல்லாம் எடுத்தாளப்பட்டுள்ள நூல்கள் தான் நம்ம கொடுத்துருக்குறோங்க. சரி, அதில் பார்த்தீங்கன்னா தவறான இணை என்னங்கிறது நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சேயோன் மேய மைவரை உலகம் விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ வண்ண மயில் முருகேசன் குற வள்ளி பதம்பணி நேசன் கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள். இது எல்லாமே என்னதுதான் நூல்கள் தான், மலை அப்படிங்கிற சம்மந்தப்பட்டது தான். இதில் ஒன்று மட்டும் தவறான நூல், நூலும் அதில் இருந்தக்கூடிய வரியும் தவறானது.
இது அப்படியே இந்த மாதிரி கேட்கலாம், அல்லது வந்து இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது, 4 வினாவை நம்ம ஒரே கொஷினாக பார்க்க போகிறோம். சரியா? ஓகே, விடை பார்த்துடலாம். சேயோன் மேவர் மேய மைவரை உலகங்கிறது தொல்காப்பியத்தில் தான் இடம்பெற்றுள்ளது. விண்புற நடுவரை குறிஞ்சி கிழவங்கிறது வந்து திருமுருகாற்றுப்படை நூலில் இடம்பெற்றுள்ளது. குறிஞ்சி பாட்டுங்கிறது தவறானது. விடை வந்து திருமுருகாற்றுப்படை. சரியா? அப்போ பாடல் வரி கொடுத்து இந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கலாம். நம்ம வினாக்கள் எடுத்தோம்னா நிறைய வினாக்கள் போகும் இல்லையா? அதனால நம்ம வந்து நாளையும் சேர்த்து ஒரே வினாவாக எடுத்திருக்கோம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வினா போடலாமா? காவடி சிந்தின் தந்தை யார்? காவடி சிந்தின் தந்தை, இது நம்ம வந்து 6th to 10th வினாக்கள் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு நம்ம அங்கேயே ஒருத்தரை படிச்சிருப்போம். ஆனால் இந்த ஆசிரியர் குறிப்பு வகையாக படிச்சிருக்க மாட்டோம், சும்மா ஒரு வரியில படிச்சிருப்போம். இங்கே அந்த ஆசிரியருடைய பாடல் வரிகளே கொடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன்சர் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரி, விடை பார்த்துடலாம். காவடி சிந்தின் தந்தை யாருமா? சென்னிக்குளம் அண்ணாமலையார். சரியா? இவர் வந்து என்ன அப்படின்னா ஊற்றுமலை குறுநில தலைவராக பணியாற்றியிருக்காரு. அது தவிர இருதாலய மருதப்ப தேவரினுடைய அரசவை புலவராகவும் பணியாற்றியுள்ளார். யாரு? சென்னிக்குளம் அண்ணாமலையார். சரியா? இவருடைய பிற படைப்புகள் என்னன்னா வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன்கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி. ஸோ இந்த மாதிரி பாடல் வரிகள் எல்லாமே யாருடையது அப்படின்னா காவடி சிந்தினுடைய தந்தை அழைக்கப்படக்கூடிய சென்னிக்குளம் அண்ணாமலையாரினுடைய படைப்புகள் தான். அடுத்த வினா போலாம். இது வந்து பொருளும் அதனுடைய பாடல் வரிகளில் இருந்து நம்ம பொருள் பொறுத்து போகிறோம். நூபுரம், மாசுனம், இஞ்சி, கரங்கும். நிறைய பொருள்கள் இருக்கும். ஒரு சில பொருள்கள் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அது தவிர மித்த வினாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். விடை பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்த்துடலாம். நூபுரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பு. சரியா? நூபுரம் அப்படின்னா சிலம்பு, மாசுனம் அப்படின்னா பாம்பு, இஞ்சினா மதில், கரங்கும் சுழலும். அது தவிர இன்னொரு வார்த்தை சலராசி அப்படிங்கிறது கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள். இதை வந்து சலராசின்னு குறிப்பிடுவாங்க. ஓகே, அடுத்த வினா போலாம். பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொள்ளோ தன்னுடை கைய வெண்டலை சிதவலர். இதுல அந்த சிதவலர் அல்லது சிதவல் அப்படிங்கக்கூடிய அதனுடைய பொருள் என்ன? விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோமா? விடை பார்த்துடலாமா? விடை என்ன அப்படின்னா சிதவலர் அப்படின்னா தலைப்பாகை. சரியா? எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டீங்கன்னா குறுந்தொகை. சரியா? பாடல் வரிகள் கொடுத்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா குறுந்தொகை. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிதவலர் அப்படின்னா தலைப்பாகை. அடுத்த வினா பார்த்துடலாம்.
பிரிந்தோர் சரியான பகுபத உறுப்பிலக்கணம் தருக. எப்படி பிரித்து எழுதுவோங்கிறது தான். பிரிந்தோர், பிரி கூட்டல் இந்து கூட்டல் இத்து கூட்டல் அந்த மாதிரி வருமா, இல்லை பிரிந்து கூட்டல் ஓர்னு வருமா, இந்த மாதிரி பகுபத உறுப்பிலக்கணம் கண்டிப்பாக ஒரு வினா இருக்கும். நம்ம பாடப்பகுதி வினாக்களை தரவு பண்ணிட்டோம்னாலே நமக்கு ஓரளவுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். ஸோ எப்படி பிரித்து எழுதணுன்றதை முதல்ல பார்த்துக்கோங்க. பகுபத உறுப்புகள் 6 இருக்கும் இல்லையா, அந்த 6க்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரித்து பார்க்கணும். அப்போ விடை நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும், படித்தவங்களுக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்போ விடை எப்படி என்னதுமா, பிரிந்தோர், பிரி கூட்டல் இந்து கூட்டல், சாரி இத்து கூட்டல் இந்து, ப்ராக்கெட்டில் இந்து போட்டு இத்து கூட்டல் வர். இதில் பிரிங்கிறது வந்து பகுதி, இதுதான் வந்து எனது வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது ஏவலாக தான் இருக்கும். அடுத்தது வந்து இத்து வந்து இந்தானது விகாரம், அப்புறமா இந்துங்கிறது வந்து இறந்த கால இடைநிலை, இத்து வந்துருக்குது இல்லையா. ஸோ இது ஓர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. சரியா, பார்த்துக்கோங்க. இப்படி இல்லாமல் ஏதாவது ஒன்றை மட்டும் இதனுடைய வேர்ச்சொல்லை கண்டறிக, இதனுடைய பகுதியை கண்டறிக, முதல்நிலையை கண்டறிக, அந்த மாதிரியும் நமக்கு வினாக்கள் இருக்கும். ஓகே, அடுத்தது பாருங்க. நன்று நன்றென்னும் மாக்களோடு இன்று பெரிது என்னும் ஆங்கனத்தவையே என்ற குறுந்தொகை பாடலின் ஆசிரியர் யார்? இப்பதான் நம்ம பார்த்தோம்ல குறுந்தொகை, அதனுடைய பொருள் பார்த்தோம். அந்த வகையில இதனுடைய ஆசிரியர் யாருன்னு நம்ம பார்க்க போறோம். முடத்தாம கண்ணியார், பூரிக்கோ, வெள்ளி வீதியார், பெருவாயின் முள்ளியார். சரிம்மா, விடை பார்த்துடலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விடை யாருமா, வெள்ளி வீதியார். இதனுடைய பா வகை பார்த்துக்கோங்க, நேரிசை ஆசிரியப்பா. நன்று நன்றென்னும் மாக்களோடு எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? குறுந்தொகை. இதனுடைய ஆசிரியர் வெள்ளி வீதியார். என்ன பா வகை அப்படின்னு கேட்டீங்கன்னா நேரிசை ஆசிரியப்பா. சரியா, ஓகே. இந்த குறுந்தொகை இது வந்து குறிஞ்சி திணையை பற்றி பார்த்து இது இந்த பூரிக்கோங்கிறவர் தான் வந்து இதனை தொகுத்தவர். ஓகேவா, இதனை தொகுத்தவர் யாரு? பூரிக்கோ. அடுத்தது போலாம். தமியர் உண்ணரும் இலடை முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி. இங்கு சோம்பல் என்று பொருள்படும் சொல் எது? சோம்பல். சரியா, பொருள் கொடுத்து அப்படி மாத்தி கேட்டிருக்காங்க. ஓகேம்மா, விடை பார்த்துடலாம். விடை என்ன அப்படின்னா சோம்பல் அப்படின்னா துஞ்சல். துஞ்சல் என்ற வார்த்தையினுடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா சோம்பல், அல்லது சோம்பல் என்ற பொருள் தரும் சொல் என்னன்னு கேட்டாங்கன்னா துஞ்சல். ஓகே, அடுத்த வினா போயிடலாமா? தமக்கென்ன முயலா நோந்தான் பிறருக்கென்ன முயலுணர் உண்மையானே. இதுல முயலா அப்படிங்கக்கூடிய சொல்லினுடைய இலக்கண குறிப்பு தருக. எதிர்மறை வினையெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், தொழிற்பெயர், இரட்டை கிளவி. இரட்டை கிளவி இருக்காது. ஸோ ரிமைனிங் இருக்கிற 3 தான் நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். என்னன்றது பார்த்துக்கோங்க. முயலா, விடை பார்த்துடலாம். முயலா அப்படின்னா என்னதுமா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதுவே முயலாமை அப்படின்னு கொடுத்தா அது எதிர்மறை தொழிற்பெயர். ஓகேவா? முயலாமை அப்படி வந்ததுன்னா ஸோ இங்கே வந்து முயலா ஆ வந்திருக்கு, ஆ வந்தாலே ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது பார்த்துடலாம். புறநானூற்றின் அடிகளை முதன் முதலில் அச்சில் பதித்து வெளியிட்டவர். நமக்கு வந்து வெளியிட்டவர்னு சொன்னாலே நம்ம ஈஸியாக தெரிஞ்சிடும். உ.வே. சாமிநாதர் தான். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1894. சரியா? உ.வே.சா 1894. ஓகே. அப்போ இந்த பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படிங்கிறவங்களும் ஜியு போப் அவர்களும் ஆங்கிலத்தில் வந்து அந்த புறநானூற்று அடிகளை வச்சு வந்து நூல்கள் எழுதியிருப்பாங்க. சாரி மொழிபெயர்த்திருப்பாங்க. ஜியு போப் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படிங்கிறவர் வந்து புறநானூற்று பதிகளை வந்து வெளியிட்டவர்ப்பா. நம்ம 12th lesson பார்க்கும்போதே பார்த்துருப்பீங்க, இவர் அந்த பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் அவர் வந்து வெளியிட்டார் அப்படிங்கிற ஒரு வினா நம்ம பார்த்துருப்போம். அப்புறம் பாருங்க, சிசு செல்லப்பா அவர்களின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற படைப்பு வாடிவாசல் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு பாடப்பகுதியில தான் நமக்கு சிசு செல்லப்பா அவர்கள் வந்திருக்கும். ஸோ அவருடைய படைப்புகள் தான் கீழே கொடுத்துருக்கிற எல்லாமே அவருடைய படைப்பு தான். வாடிவாசல், சுந்தரதாகம், ஜீவனாம்சம், அப்புறமா தமிழ் சிறுகதை பிறக்கின்றது, இது எல்லாமே அவருடைய படைப்புகள் தான். சிசு செல்லப்பா அவர்களுடைய படைப்புகள் தான். சரியா? ஸோ இதில் அவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற படைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர தாகம். சரியா? சுதந்திர தாகம் அப்படிங்கிறது அவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற படைப்பு. ஆண்டு எப்போ பார்த்தீங்கன்னா 2001. சரியாம்மா? 2001 சாகித்ய அகாடமி விருது பெற்ற படைப்பு என்ன அப்படின்னா சுதந்திர தாகம். இதன் ஆசிரியர் யாரு? சிசு செல்லப்பா. நமது பாடப்பகுதி என்னன்னா வாடிவாசல், அந்த காளையை அடக்குதல், அதை பற்றி ஒரு கதை தான். ஓகே. அஞ்சார் கொலையேறு கொள்பவர் அல்லதை நெஞ்சிலர் தோய்ப்பது கரிய உயிர் துறந்து நைவாரே ஆய மகள்தோள் என்ற கலித்தொகை பாடல் குறிப்பிடுவது எதை பற்றியது? போரிடுதல், படையாட்சி, ஏறு தழுவுதல், மல்யுத்தம். அஞ்சார் கொலையேறு கொள்பவர், ஏறு அப்படின்னு அதிலே பாடல் வரி இருக்கிறதுனால நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம் அப்படின்னா ஏறு தழுவுதல்னு ஈஸியாகவே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவாம்மா? அப்போ பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா கலித்தொகை, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஓகே, நம்ம வந்து ஆய மகள் அப்படிங்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஏறு தழுவுதல் தான். நூல் என்ன? கலித்தொகை. ஓகே, பகுபத உறுப்புகள் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவோம். என்னது? 6. எதெல்லாம்? பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, அப்புறமா விகாரம். ஓகே, ஸோ இந்த 6 தான் வந்து பகுபத உறுப்புகள். இதில் பகுதி, விகுதி, இடைநிலை தான் முக்கிய 3 உறுப்புகளாக இருக்கும். ஓகே, அடுத்தது பாருங்க. தவறான கூற்றை கண்டறி. ஒரு சொல்லின் அடிச்சொல்லே பகுதியாகும். இதை முதனிலை என்றும் கூறுவர். விகுதி பெறாத ஏவல் வினையாக வரும். விகாரம் சில சொற்களில் ஒற்று இரட்டித்து காலம் காட்டும். இதுல ஒண்ணு மட்டும் தவறு.
டக்குன்னு ஆன்சர் பண்ணியிருப்போம். ஏன்னா இப்போ தான் நம்ம பகுதி உறுப்புகளுக்குன்னு பார்த்தோம். நமக்கு இலக்கண பகுதியே இந்த லெசனில் பகுதி உறுப்புகள் தான். சரியா? அப்போ விடை என்னது அப்படின்னா பகுதி ஒரு சில சொற்களை ஒற்றிரட்டித்து காலம் காட்டும், விகாரம் காலம் காட்டாது. ஓகே, அப்புறம் பாருங்க, பின்வருவனவற்றில் எதிர்மறை இடைநிலை எது? கிறுக்கின்று ஆண் என்று இத்து இட் இன்னு இப்பு இவ்வு அல் ஆ அல் இ. எதிர்மறை இடைநிலை. விடை பார்த்துடலாமா? விடை என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஆ அல் இல். ஓகேவா? இதுதான் வந்து எதிர்மறை இடைநிலை. ஓடாது, ஆ வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வர்றது தான் வந்து எதிர்மறை இடைநிலை. இடைநிலையை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து கால இடைநிலை, இன்னொன்று வந்து எதிர்மறை இடைநிலை. காலம் காட்டக்கூடிய இடைநிலை அதுதான் வந்து கிரு கின்று ஆண் என்று, இதெல்லாம் வந்து நிகழ்காலத்தை குறிக்கும், நடக்கின்றது அந்த மாதிரி. அப்புறமா வந்து இறந்த காலம், இத்து இப்பு இதெல்லாம் வந்து படித்தான், இத்து வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது இறந்த காலம். இப்பு இவ்வு அந்த மாதிரி வந்ததுன்னா எதிர்காலம். இது எதிர்மறை அப்படின்னா ஆ இல், நடக்காத ஒன்றுக்கு காலம் வருது. சரியா? ஓகே, அடுத்த வினா போகலாம். அப்புறமா உடம்படு மெய்களுக்கு பார்த்துடலாம். உடம்படு மெய்கள் இந்த வினாவே தான் நம்ம வந்து 12th ஒரு வினா பார்த்துருக்கோம். சரியாம்மா? உடன்படு மெய்கள்னாலே ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான். எது? ஈ இவ். இதுதான் வந்து உடம்படு மெய்களாக அதிகமாக வரும். அடுத்த வினா பார்த்துடலாமா? பின் வருவனவற்றில் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. அன் இன் கு அன். ஸோ இதில் ஒன்று மட்டும் வந்து மாற்றி வந்திருக்கு, அதில் இல்லாத ஒரு வார்த்தை. சரியா? பிரித்து பார்க்கணும். பகுதி உறுப்பு இலக்கணம் மாதிரி நம்ம இதை பிரித்து பார்த்தோன்னா தெரியும். அதில் ஒன்று வராது. அப்போ டக்குன்னு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ரெண்டாவது உள்ளதே ஆன்சர் பார்த்துருப்போம். இன் முறிந்தது, இந்து தானே வரும், இன்னு வராது. சரியா? இதுதான் விடை. அடுத்த வினா போகலாம். அடுத்தது புத்தக வினா. கூற்று கோடு என்பது தமிழ்ச்சொல் ஆகும். கோடு என்னும் சொல்லுக்கு மலையுச்சி, வல்லரன் கோட்டை என்னும் பொருள்களும் உண்டு. விடை பார்த்துடலாமா? இதுக்கு வந்து இது புத்தக வினா, அதனால கூற்று காரணம் மாதிரி இருக்கும். சரியா? டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். இது என்னது அப்படின்னா கூற்றும் சரி விளக்கமும் சரி. ஓகே, இந்த கட்டுரையை வந்து ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு உரைநடை பகுதி. இதனுடைய ஆசிரியர் யார்? ஆர் பாலகிருஷ்ணன். சரியா? இவர் வந்து அந்த இந்திய ஆட்சி பணியில இருந்தவர், இந்தியவியல் திராவிடவியல் ஆய்வாளர். சரியா? இவர் வந்து நிறையா அந்த மலை சிகரங்கள் இதை பற்றி நிறைய ஆய்வுகள் வெளியிட்டிருப்பார். அடுத்தது இவருடைய இதழ்கள், பணியாற்றிய இதழ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமணி, கணையாழி. சரியா? இந்த ரெண்டு இதழ்களும் அவரோடு தொடர்புடைய இதழ்கள்.
இது தவிர வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா இப்போ அவர் வந்து ஒடிசாவில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமே இருக்குது. ஆசிரியர் மட்டும் பார்த்துக்கோங்க, ஆர் பாலகிருஷ்ணன். ஓகே, இந்த கோடு மலை இதை பற்றி கொடுத்தது. ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாமா? பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. இது நமது பாடப்பகுதி. இது எல்லாமே நமக்கு இந்த லெசனில் இருக்கிறது தான். எதெல்லாம் புறநானூறு, அப்புறமா சிசு செல்லப்பா எழுதிய ஒரு இது குறுந்தொகை ஆசிரியர், காவடி சிந்தினுடைய ஆசிரியர் யார்? ஸோ டக்குன்னு நீங்கள் வந்து ஆன்சர் சொல்லிடுவீங்க. ஏன்னா காவடி சிந்து இப்போ தான் பார்த்தோம் அண்ணாமலையாருங்கிறது. அதே மாதிரி சிசு செல்லப்பாங்கிறது வந்து வாடிவாசல் நம்ம பார்த்தோம். அப்புறமா வெள்ளி வைவீதியார் குறுந்தொகை பார்த்தாச்சு. அப்போ இளம் பெருவழுதி வந்து புறநானூறு இல்லையா? அப்போ ஆன்சர் டக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. விடை என்னதுமா? சி தான். சரியா? ஓகே, அடுத்த வினா போகலாம். இனிதென இச்சொல்லில் அமைந்த புணர்ச்சி விதிகளை வரிசைப்படுத்துக. இனிதென புணர்ச்சி விதியிலிருந்து ஒரு வினா இருக்கும் கண்டிப்பாக. அதனால தான் நம்ம எல்லா வீடியோஸ்லையுமே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதாவது ஒரு புணர்ச்சி விதி கொஸ்டினாவது இருக்கும். இனிதென பிரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இனிது கூட்டல் என்ன. சரியா? அப்போ இனிது இத்து கூட்டல் ஊ, அப்போ என்ன வரும்? ஊ வருது. அப்போ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் இல்லையா? அது ஃபர்ஸ்ட்டு. அப்போ இனிது இந்த மாதிரி பிரித்து பாருங்க. இனித்து கூட்டல் ஊ, அப்புறம் ரெண்டாவது ஊ உயிர்வரின் உக்குரல், முதல் எழுத்து ஏ என அப்படின்னு வர்றதுல வந்து ஏ தானே உயிர் எழுத்து வருது. அப்போ உயிர் வந்திருக்கு, அதனால உக்குரல் என்ன செஞ்சிடும்? போயிரும், ஊ போயிரும். அப்போ இனித் கூட்டல் என அப்படின்னு இருக்கும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. எப்படி? ஏ இத்து சேர்ந்துருமா? அப்போ தே. ஓகே, இந்த மாதிரி மாறிடும். அடுத்த வினா பார்த்துடலாம். அப்புறம் பாருங்க, இதுவும் புத்தக வினா தான். பகுபத உறுப்புகளுள் இடம்பெறும் அடிப்படை உறுப்புகள். இப்போதான் நம்ம பார்த்தோம்ல முந்தின கொஷின்ல. ஸோ அப்போ விடை நமக்கு தெரிஞ்சிடும். பகுதி, விகுதி, இடைநிலை, இந்த மூணு தான் வந்து அதில் இடம்பெறக்கூடிய அடிப்படை உறுப்புகள்ங்கிறது. ஏன்னா இதுதான் கண்டிப்பாக வேணும். அந்த இத்து, இச்சு, சாரி விகாரம், சந்தி இதெல்லாம் வந்து இருக்கலாம். ஒரு சில வேலைகளே இல்லாமலும் இருக்கலாம், ஒரு சில வேலைகள் எல்லாமே சேர்ந்து அமையப்படலாம். ஆனால் இந்த மூணு இல்லாமல் நம்ம வந்து பகுதி உறுப்பு பிரிக்க முடியாது. அப்புறம் பாருங்க, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? இது நமக்கு புத்தக வினா இல்லை, பாடப்பகுதியிலே இல்லை இவர். ஆனால் புத்தகத்துக்கு பின்னாடி நம்ம மேலும் அறிந்து கொள்வோம் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒரு ஆசிரியர் கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் தான். விடை பார்த்துடலாம். விடை யாருன்னுமா? சீவை தாமோதரனார். ஓகே, எங்கே பிறந்தவர்னா யாழ்ப்பாணம். சரிம்மா, அடுத்த வினா போகலாம். இது வந்து திருக்குறள்ல இருந்து நமக்கு அணி, ஒரு அணி இருக்கும்ல, இது நம்ம 10th வரைக்கும் உள்ள பகுதிகள்லையும் இந்த குறளும் இடம்பெற்றுள்ளது, இந்த அணி வகையும் கொடுத்துருக்காங்க, திருப்பி திருப்பி சொல்லியிருக்காங்க. சரியா, பார்த்துக்கோங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இது என்ன அணி? என்ன அணி? மருந்தாகி தப்பா மறந்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படின். இது என்ன அணி? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெறின்.
அப்போ அணியை கண்டுபிடிச்சிடலாமா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு அணி இருக்கும். ஸோ தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, ஒரே குரல்லையே ரெண்டுமே வேறுபடுத்தி கொடுத்துருக்காங்க. ஆறும் ஆறாதே இந்த மாதிரி வந்திருக்கனால அது வேற்றுமை அணி. அப்புறம் மருந்தாகி தப்பா மறந்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின், இது வந்து உவமையும் கொடுத்து விளக்கமும் கொடுத்தாச்சு. ஸோ அது உவமை அணி. அது போல இதுவும் இருக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்குது. அப்புறம் பற்றுக பற்றுச்சான், ஒரே சொல் மறுபடியும் மறுபடியும் வந்து பொருள் தருது, அதனால சொல் பின்வரும் நிலையணி. பீலிப்பை சாகாடும் அச்சிறு மட்பண்டம் சால மிகுத்து பெய்யன் அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. ஒன்று கூறி அதுலேருந்து இன்னொன்று நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர்களில் இல்லாதவர் யார்? 10 பேர் நமக்கு உரை எழுதியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் ஒருத்தர் பேர் மட்டும் இதில் மாற்றி இருக்குது, யாருன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். விடை பார்த்துடலாம். யாருமா? கலிங்க பெருமாள். சரியா? இதுக்கு வந்து 10 பேர் எழுதியிருப்பாங்க. அந்த 10 பேருடைய பேருமே அங்கே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது, பார்த்துக்கோங்க. இதுலேருந்து சிறப்பாக இருக்கிறது யார் அப்படின்னா பரிமேலழகர் உரை. மணக்குடவர், காளிங்கர், பரிதி, கலிங்க பெருமாள், பரிபெருமாள், தருமர், தாமதித்தர், நச்சர், திருமலையார், மல்லர், பரிமேலழகர். ஓகே, அடுத்த வினா போகலாம். இந்த திருக்குறளை பற்றி பாடுத அந்த நூல் என்னதுமா? திருவள்ளுவ மாலை. அப்புறம் திருக்குறள் என்பது அடை எடுத்த ஆகு பெயர். அது வந்து சிறப்பு திரு அப்படிங்கிறது அந்த நூலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை சேர்த்து வரதுனால அடை எடுத்த ஆகு பெயருங்கிறது. அப்புறமா திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுவோம்? கொடுத்துருக்கிற ஆண்டு கூட 31 ஆட் பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சரியா? அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. அப்புறம் திருக்குறள்ல இருந்து ஒரு வினா, துன்பப்படுபவர் யாரு? விடை என்னது அப்படின்னா நாவை காக்காதவர். அப்புறம் ஒப்புரவு என்பதன் பொருள். இந்த திருக்குறள் பாடப்பகுதியில இருந்து ஒப்புரவு அப்படிங்கிறது எதை குறிக்குது? விடை என்னதுமா? ஊருக்கு உதவுவது. இதுவும் வந்து புத்தக வினாதான். வாழ்பவன், வாழாதவன், தோன்றுபவன், வெல்ல நினைப்பவன், பெரும் பண்புடையவன். திருவள்ளுவர் வந்து இந்த மாதிரி யாரெல்லாம் குறிப்பிடுறாரு. சரியா? இப்போ விடை பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா வாழ்பவன் அப்படிங்கிறது ஒத்து அறிபவன். அந்த ஒத்து அறிபவன் தான் வாழ்பவன். வாழாதவன் யாரு? இசை எளிய வாழ்பவரே வாழ்வர், வாழாதவர் அப்படிங்கிறது. வா தோன்றின் புகழோர் தோன்றுக அந்த குறள் வர்றது. தோன்றுபவன் வந்து புகழ் தேடும் பண்புடையவன். வெல்ல நினைப்பவன் வந்து எல்லாருக்குமே மருந்தாக மரமானவன். பெரும் பண்புடையவன் வந்து காத்திருப்பவன். சரி, அடுத்தது பாருங்க, இலக்கண குறிப்பு தருக. இதுவும் புத்தக வினாதான். சுடச் சுடரும், சுடரும் சுடரும் பொன், சுடச் சுட, மூணு தான் நம்ம பார்க்கணும். இது புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாங்கிறனால நம்ம இதை எடுத்துக்கோம், ஞாபகப்படுத்திக்கலாம். சுடச் சுடரும், எப்படி? சுடரால் சுடரும், ஆள் வந்திருக்கா, அப்போ அது என்னது? மூன்றாம் வேற்றுமை தொகை. அப்புறமா சுடச் சுடரும் பொன், எதிர்கால பெயரெச்ச தொடர். சுடச் சுட அடுக்கு தொடர். அப்புறம் பாருங்க, விரைந்து கெடுப்பவன் யார்? இதுவும் புத்தக வினாதான்.
யார் வந்து விரைந்து கெடுபவர்? கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு குறள் படிக்காமலே இதை ஆன்சர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஈஸியாக தான் இருக்குது வினா. புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினா தான் இதுவும். பிறருடன் ஒத்து போகாதவன், தன் வலிமை அறியாதவன், அப்புறமா தன்னை உயர்வாக நினைப்பவன். அது சொல்லக்கூடிய குறள் என்னன்னு பாருங்க. அமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அடுத்தது பாருங்க, விரைந்து கெடுபவன் யார்? அதுதான் சரி வினா இங்க இருக்க. விடை பிறருடன் ஒத்துப்போவன், தன் வலிமை அறியாதவன், தன்னை உயர்வாக நினைப்பவன், இவன் தான் யாரு? விரைந்து அழிவான். இது சொல்லக்கூடிய அந்த திருக்குறள் தான் என்ன? அமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். சரிம்மா, அடுத்தது பாருங்க, பற்று நீங்கியவனுக்கு உண்டாவது, அப்புறம் பற்றற்றவனை பற்றுவதால் உண்டாவது. பற்று நீங்கியவனுக்கு எந்த பொருள் மேலேயுமே நம்ம வந்து ஒரு ஈடுபாடு ரொம்ப வந்து ஆசைப்பட்டு பற்றோட அந்த மாதிரி இருந்தால் அவனுக்கு என்ன கிடைக்கும்? அது மாதிரி பற்று இல்லாதவனை வந்து நம்ம இருக்கோம் அப்படின்னா எதுவுமே வந்து வேணும்னு ரொம்ப பெருமை பேராசைப்படாமல் அந்த மாதிரி இருந்தோம்னா அதனுடைய பொருள் என்ன? விட என்ன? பொருள்களின் துன்பம் அகலும், பற்றுகள் அகலும். பற்று நீங்கியவனுக்கு, எந்த பொருள் மேலேயுமே பற்று இல்லாமல் இருக்கிறவனுக்கு தான் என்ன கிடைக்கும் அப்படின்னா பொருள்களின் மீது அதிகமான இன்பம் கிடைக்கும், அப்புறம் பற்றுகள் பெருகும். ஓகே, அடுத்தது அருவினை புணர்ச்சி விதி கூறுக. இதுவும் நமக்கு புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வினா தான். அருவினை பிரித்து பாருங்க, பண்பு தொகை அருமை கூட்டல் வினை இல்லையா? அப்போ மை விகுதி வந்து போயிருச்சுது. அதுக்கப்புறமா அருவினை அப்படியே சேர்ந்துருச்சு. ஸோ அப்போ இதுக்கு விட என்னதுமா? ஈறு போதல். அப்புறமா கடைசி இது பாருங்க, தவறான இணையை கண்டறி. திருக்குறளில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள், அதில் இருக்கக்கூடிய இயல்கள், அதில் இருக்கக்கூடிய பாடல்கள், அதை பற்றி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று மட்டும் தவறாக இருக்குது. இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், கற்பியல். ஸோ இதில் ஒன்று மட்டும் வந்து தப்பாக இருக்குது. விடை பார்த்துடலாம். துறவறவியலில் மொத்தம் 13, ஆனால் இங்கே வந்து நமக்கு 25ன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அவ்வளோதான். அப்போ இந்த வீடியோவில் நாம் ஒரு 25 வினாக்கள் பார்த்தோம், 30 வினாக்கள் பார்த்துட்டோம். வீடியோவை முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருந்திருக்கும். அந்த TNPSC exam எழுத போகிற எல்லாருக்குமே முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். என்னோடய சேனல் பேஜை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்காகவே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து இது மாதிரி நம்ம வந்து வீடியோஸில் கொஷின்ஸ் எல்லாம் கொஷின் பேங்க் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேஜை கண்டினியூஸாக நீங்கள் ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக தான் இருக்கும். அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. எனக்கு அதை அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். வியூஸ் போகலை, யாருமே பார்க்கல, ஒரு லைக் கூட கிடைக்கலங்கும் போது கொஞ்சம் அப்செட் ஆகும் இல்லையா? அது எல்லாருக்கும் இயற்கை தானே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸை பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நாம் வந்து 4வது வயலிருந்து வினாக்கள் பார்க்கலாம். சரியா? Thank you.